Thyagaraja Bhagavathar Tamil திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார். தமிழ் சினிமாவின் வரலாற்றில் சில பெயர்கள் என்றென்றும் நினைவில் நிற்கும். அவற்றில் ஒன்று M K Thyagaraja Bhagavathar. Mayavaram Krishnaswamy Thyagaraja Bhagavathar என்ற முழு பெயருடன் அறியப்படும் இவர் தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மறைந்த இவர் கர்நாடக இசையில் பயிற்சி பெற்று நாடக மேடையில் தொடங்கி திரைப்படங்களில் பிரகாசித்து தமிழ் மக்களின் இதயங்களை கவர்ந்தார். அவரது ஹைபிச் குரலிலும் இனிமையான பாடல்களும் நடிப்பு திறமையும் அவரை ஒரு ஜாம்பவானாக உருவாக்கின. ஆனால் அவரது வாழ்க்கை வெற்றிகளால் மட்டுமல்ல, சோதனைகளாலும் நிரம்பியது. லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் சிக்கி சிறை சென்ற அவரது வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது. தியாகராஜ பாகவதரின் வாழ்க்கை, இசை பயணம், திரைப்பட வெற்றிகள், சர்ச்சைகள் பற்றி விரிவாக ஆராய்வோம். தியாகராஜ பாகவதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மாயவரம் என்ற இடத்தில் பிறந்தார். அவரது தந்தை கிருஷ்ணசாமி ஒரு தங்க வேலை செய்யும் தொழிலாளி. குடும்பம் ஏழ்மையில் இருந்தது. அவரது தாயார் மணிகத்தம்பாள் தஞ்சாவூரை சேர்ந்தவர். பின்னர் குடும்பத்தோடு திருச்சிராப்பள்ளிக்கு இடம்பெயர்ந்தனர். சிறுவயதிலிருந்தே படிப்பில் ஆர்வமில்லாத தியாகராஜன் இசையில் ஈடுபாடு கொண்டிருந்தார். அக்காலத்தில் பாடல் பாடுவது என்பது ஒரு மரியாதையான தொழிலாக கருதப்படவில்லை. ஆனால் அவர் தனது தந்தையின் எதிர்ப்பையும் மீறி பாடல்களை கேட்டு பாடத் தொடங்கினார். ஒரு சம்பவத்தில் தந்தை திட்டியதால் வீட்டை விட்டு ஓடிய தியாகராஜன் கடப்பா என்ற இடத்தில் பஜனைகள் பாடி வந்தார். அங்கு அவரது பாடல்கள் பெரும் வரவேற்பு பெற்றன. தந்தை அறிந்து அவரை திரும்ப அழைத்து வந்தார். பின்னர் மதுரை பொன்னு ஐயங்கார் என்ற பிரபல வயலின் கலைஞரிடம் ஆறு ஆண்டுகள் கர்நாடக இசை பயிற்சி பெற்றார். சிறு வயதில் தேவாரம், திருவாசகம் போன்ற பக்தி பாடல்களையும் எஸ் ஜி கிட்டப்பா போன்ற நாடக கலைஞர்களின் பாடல்களையும் கேட்டு கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் பிற்பகுதியில் thyagaraja bhagavathar கிளாசிக்கல் பாடகராகவும் நாடக கலைஞராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். எஃப் ஜி நடேசனையர் என்ற ரயில்வே அதிகாரி நடத்திய ரசிக ரஞ்சன சபா என்ற அமைச்சூர் நாடக குழுவில் அவர் அறிமுகமானார். அங்கு அவர் பஜனைகள் பாடியதை கேட்டு ஹரிச்சந்திரா என்ற நாடகத்தில் லோகிததாசா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்நாடகம் பெரும் வெற்றி பெற்றது. அப்போது அவருக்கு வயது பத்து. பின்னர் திருச்சியில் உள்ள நாடக வல்லுநர்களிடம் பயிற்சி பெற்றார். ஆனால் இசையில் அதிக கவனம் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பவளக்கொடி என்ற நாடகத்தில் அர்ஜுனா வேடத்தில் நடித்தார். அது அவரது முதல் ஹீரோ ரோல். டி எஸ் சுப்புலட்சுமியுடன் இணைந்து நடித்தார். அவர்களது ஜோடி S G Kittappa K P Sundarambal ஜோடிக்கு இணையாக புகழ் பெற்றது. அவரது நாடகங்கள் ஸ்பெஷல் நாடகம் என அழைக்கப்பட்டன. அவரது நாடகங்களில் இசை முக்கிய பங்கு வகித்தது. தினசரி ஊதியம் ஐம்பது ரூபாய் வரை உயர்ந்தது. அது அக்காலத்தில் பெரிய தொகை.
S G Kittappa போன்ற பிரபல கலைஞர்களுடன் சம்பவங்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் அவரை திறமையை பாராட்டினர். தியாகராஜ பாகவதரின் இசை வாழ்க்கை அவரது நாடக வாழ்க்கையுடன் இணைந்திருந்தது. அவரது முதல் கச்சேரி பனிரெண்டு வயதில் திருச்சி பெரிய காளியாம்பாள் கோயிலில் நடைபெற்றது. புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை போன்ற பிரபலங்கள் அவருடன் இணைந்து வாசித்தனர். அவரது குரல் இனிமையும் ஹை பிச் திறனும் அவரை பிரபலமாக்கியது. அவர் பாடிய பாடல்கள் பெரும்பாலும் பக்தி சார்ந்தவை. பாபநாசம் சிவன் போன்ற இயற்கையாளர்களுடன் இணைந்து பல பாடல்களை உருவாக்கினார். உனையல்லால், நீலகாந்த, அம்பாமணம் கனிந்த போன்ற பாடல்கள் பிரபலமானது. அவர் தமிழிசை இயக்கத்தை ஆதரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் நடந்த முதல் தமிழிசை மாநாட்டில் பங்கேற்றார். நமது நாடு தமிழ்நாடு, நமது தாய்மொழி தமிழ் என்ற அவர் பேசியது பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பவளக்கொடி என்ற நாடகத்தை திரைப்படமாக்கிய போது thyagaraja bhagavathar அர்ஜுனா வேடத்தில் அறிமுகமானார். கே சுப்பிரமணியம் இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படம் பெரும் வெற்றி பெற்றது. அவரது முதல் பாடல் சோமசேக சோபித சுபகர என்ற பாடல் பெரும் அளவில் வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து நவீன சாரங்கதாரா, சத்யசீலன் போன்ற படங்கள் வெற்றி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சிந்தாமணி மற்றும் அம்பிகாபதி படங்களும் சாதனை படைத்தது. சிந்தாமணி திரைப்படம் ஒரு வருடம் தொடர்ந்து ஓடியது. அம்பிகாபதியில் எல் எஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் திருநீலகண்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் அசோக் குமார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் சிவகவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ஹரிதாஸ் போன்ற படங்கள் பெருமளவில் பாராட்டை பெற்றது. அதிலும் குறிப்பாக ஹரிதாஸ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு என மூன்று தீபாவளிகளை கடந்து ஓடியது. சென்னை பிராட்வே திரையரங்கில் நூற்றி பதினான்கு வாரங்கள் இத்திரைப்படம் ஓடியது. ஐம்பது ஆண்டுகளுக்கு இதுவே சாதனையாகவும் இருந்தது. அவரது படங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் இருந்தன. அவர் பதினான்கு படங்கள் நடித்தார். பத்து பெரும் வெற்றி பெற்றது. அவரது படங்கள் தமிழகம், இலங்கை, மலேசியா போன்ற இடங்களில் பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தியாகராஜ பாகவதரின் வாழ்க்கையில் பெரும் திருப்பமாக அமைந்தது. லட்சுமிகாந்தன் என்ற பத்திரிகையாளர் கொலை வழக்கில் அவர் முதல் சந்தேக நபராக கைது செய்யப்பட்டார். என் எஸ் கிருஷ்ணன், ஸ்ரீ ராமலு நாயுடு ஆகியோரை சேர்ந்து கைது செய்யப்பட்டனர். மூன்று ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை. ஆனால் இந்த வழக்கு அவரது புகழை பாதித்தது. சிறைக்கு பின் அவரது படங்கள் வெற்றி பெறவில்லை. மக்கள் ஒரு சிறை சென்ற நடிகரை ஏற்க தயங்கினர். சிறை சிறை விடுதலைக்கு பின் ராஜமுக்தி, அமரகவி, ஷியாமலா, புதுவாழ்வு போன்ற படங்களில் நடித்தார். ஆனால் எந்த படத்திலும் வெற்றி கிடைக்கவில்லை. அவர் தத்துவார்த்தமாக மாறினார். செல்வத்தில் ஆர்வம் இழந்தார். கோவில்களுக்கு சென்று பக்தியில் ஈடுபட்டார். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டில் பொள்ளாச்சி கச்சேரிக்கு பின் ஆயுர்வேத மருந்து அவரது உடல்நிலையை மோசமாக்கியது. சென்னை ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மாலை ஆறு இருபது மணி அளவில் அவர் மரணமடைந்தார். நாற்பத்தி ஒன்பது வயதில் அவர் பெற்ற புகழ் ஏராளம். அவர் தமிழ் இசை மற்றும் சினிமாவுக்கு அளித்த பங்கு அழியாதது. அவர் கதை வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை காட்டுகிறது. அவர் ஒரு ஜாம்பவான். தமிழ் மக்களின் இதயங்களில் என்றென்றும் வாழ்வார்.